சொல்லிக்கிருந்த அரசியல் தெரியல, எதுவுமே தெரியலன்னு சொன்னேன். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கிறவங்க கூட விஜயண்ணனுடைய அரசியலுக்கு அப்புறம் டிவியில தினமும் அரசியலை பாக்குறாங்க, சட்டத்தை பாக்குறாங்க.
உண்மையிலேயே வந்து இது இல்ல எல்லா கட்சியும் நடக்குது.
வந்தது தானே.
நீங்க வந்து இவ்வளவு பேசக்கூடிய தலைமை பண்பு இருக்கான்னு கேக்குறாங்க, கட்சி தொண்டர்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்ற அந்த கூட்டங்கள் நடந்ததே நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அதை தான் நான் முதலே சொன்னேன், திமுகவுல வாழைத்தார உடிச்சு தொங்குறான் அப்படின்னா வணக்கம் ஏமார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் என்கேஆர், எப்படி இருக்கு? அருமையா இருக்கு, அருமையா இருக்கான்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நம்ம நேர்ல உட்காந்து இந்த ஒரு நேர்காணல் பண்றது வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பண்ணி. இப்போ ஒரு கலந்துரையாடலாவே போவோமே. நம்ம வந்து நான் கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்ல வேண்டியது இல்லை, ஏன்னா நீங்க ஒரு சேனல் நடத்துறீங்க, நானும் ஒரு சேனல் நடத்துறோம். ஸோ நம்ம வந்து அரசியலை வந்து பல வருஷமா பார்த்துக்கிட்டு வரோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா நம்ம வந்து நேரடி அரசியல பயணிக்கிறோம். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியும் விஜய் அவர்கள், விஜய் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை விஜய் அண்ணா வந்து நீங்க வந்து அரசியல் களத்துல இறங்குனதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் நீங்க பாக்குறீங்க?
அதாவது இதுல விஜயண்ணனை குறிச்சு சொல்லணும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க ரசிகர்கள் சினிமா மட்டும்தான் தெரியுது அப்படின்னு. அதனால அவங்க சொல்ற மாதிரியே ரசிகர்களா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கணக்குல வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த தமிழன் அப்படின்னு ஒரு படம், விஜயண்ணனோட படம் இருக்கும். அதுல வந்து அரசியல் அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த சட்டத்தை வந்து எல்லாரும் கத்துக் கொடுக்கணும்,
அடிப்படை சட்டத்தை வந்து எல்லோரும் மக்களுக்கும் போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கதையோட அந்த படத்துடைய ஒரு கதை கருத்து.
தெரியணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்துல, ஆமா கருத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அது படமா போணுச்சு. ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க, எப்படி கத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் சொல்லிக்கிருந்த அரசியல் தெரியல, எதுவுமே தெரியலன்னு சொன்ன, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கிறவங்க கூட விஜயண்ணனுடைய அரசியலுக்கு அப்புறம் டிவியில தினமும் அரசியலை பாக்குறாங்க, சட்டத்தை பாக்குறாங்க.
உண்மையிலேயே வந்து இது வரைக்கும் இவங்க பேசிக்கிட்டு இருந்த அரசியல் வந்து புரியாத அரசியலா இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து அதை ஒரு இன்ட்ரெஸ்டோட உள்ளவங்க நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்னு இந்த ஓடி இருப்பாங்க.
புரிஞ்சுன்னா ஓடி இருப்பியல்ல.
இன்னைக்கு வந்து அதாவது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இளைய தலைமுறை கேளிக்கைகளுக்கும் இல்ல வந்து ஒரு சினிமா பின்னாடியும் இல்லைன்னா கேம்ஸ் பின்னாடி போதை பின்னாடி ஏதோ ஒண்ணுக்கு பின்னாடி வந்து அவங்க ஓட விட்டுக்கிட்டே இருந்து அரசியல் பக்கம் அவங்க பார்வை திரும்பாம கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 தலைமுறையா யாரு முதல் தலைமுறை அரசியல்வாதியா வந்தாங்களோ அவர்களுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு வந்து அடுத்தடுத்து அந்த அரசியல்ல போட வச்சக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருந்திருக்கு. புதிய தலைவர்கள், புது தலைமுறை தலைவர்கள் வந்து வரல. இப்போ விஜயண்ணா மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மக்களுடைய செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர் உள்ள வரும்பொழுது பல குடும்பங்கள் வந்து முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் இன்னைக்கு வந்து உருவாகுறான். அவன் வெள்ளை சட்டை போட்டுட்டான், ஒரு கட்சி துண்டை போட்டுட்டான், இல்ல வந்து இன்னைக்கு பவுசா வந்து கொடி கட்டிக்கிட்டு போறான், கொடியை தூக்கிக்கிட்டு போறான் அப்படின்றது மட்டும் இல்லாம அரசியல் நுணுக்கங்களை பேச ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் ரசிகரா இருந்திருக்கான். கண்டிப்பா வந்து நம்ம எல்லோருமே பிறந்ததுல இருந்தே எல்லாம் அரசியல் பட்டு பக்குவப்பட்டு தான் இன்னைக்கு வந்து எல்லாரும் பண்றோமானா கிடையாது. நம்மளும் ஒரு வயசு வரைக்கும் செய்ய வேண்டிய எல்லா சேட்டைகளையும் செஞ்சு, குடும்பத்தனத்தையும் செஞ்சு, எல்லா வேலைகளையும் பண்ணி படிச்சு முடிச்சு ஒரு வயசுக்கு அப்புறம் பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் இந்த அரசியல் வந்து இப்ப பார்க்க ஆரம்பிச்சு தெளிவா போறோம். அது எல்லோருக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த ஜெனரேஷனையும் நம்ம மாத்திக்கிட்டு வராரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இன்னைக்கு வந்து இந்த கரூர் சம்பவமே எடுத்துங்க, கரூர்ல நடந்த சம்பவம் ஆரம்பத்துல நிறைய கான்ஸ்பிரசி பேசப்பட்டாலும் நம்ம அது ரொம்ப தெளிவா அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம். அதுல என்ன அரசியல் இருக்கு, எது சட்ட நுணுக்கங்கள் அப்படின்றத வந்து பலரும் சிலர் வந்து புரியாம நிறைய புரிதல் இல்லாம போட்டாலும் அதை வந்து ரொம்ப சட்ட நுணுக்கங்களோட பேசக்கூடிய இளைய தலைமுறை நம்மளால பார்க்க முடியுது. சோசியல் மீடியால பழைய வீடியோஸ் என்ன என்ன ஓடுது அப்படின்றத எடுத்து பேசக்கூடிய தலைமுறை பார்க்கறது, அதை மாத்தினதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். நெகட்டிவ்னு நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இங்க நெகட்டிவா என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்க?
இல்லை, இதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்க இன்னைக்கு திமுக கட்சி அதிமுக அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வாரிசு அடிப்படையில் வந்துச்சு. என்னுடைய குடும்பம் என்னைய சார்ந்தவங்க தான் இருக்கணும் பண்ணிருந்தாங்க. அதுக்கடுத்து நான் தனிச்சு வர்றேன் பண்ணு இப்போ நாம் தமிழர் சீமான் வந்தாலும் எனக்கு பின்னாடி யாரும் வரக்கூடாது, நான் மட்டும்தான் இருப்பேன் பண்ணிருக்காங்க. ஆனா இங்க வந்து விஜய் அண்ணன் வரையில இந்த அரசியலை எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்குறாரு. கற்றுக் கொடுக்குறாருன்னா ஃபர்ஸ்ட் அரசியல்ல பொறுமை ரொம்ப முக்கியம்னு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய சில சில சம்பவங்கள்லாம் பார்த்தோம்னா மற்ற அரசியல்வாதின்னா என் மேல தவறு இல்லைன்னு கத்திருப்பான். மற்ற நபர்களை வச்சு பேச வைக்கிறது, ஏன்னா இப்ப பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆனா இவர் மட்டும் எதுவுமே பேசல. காரணம் என்ன, அவரும் சட்டத்தை ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறத நான் என்னால புரிஞ்சுக்கிற முடியுது, என்னை சார்ந்த நபர்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருக்கையில நம்ம இதெல்லாம் பேசக்கூடாது, அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்ப நம்மளுக்கு உண்மையை பேசுறவங்க, நம்மளுக்கு சாதகமா பேசுறவங்க எல்லாம் வேணாம், உண்மையை பேசுறவங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொண்டர்களுக்கும் அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி கொடுக்குறாரு. என்ன இப்பதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து மேல வர்றதுனால புரிஞ்சுக்கிற தன்மை கொஞ்சம் நாளாகும்.
கரெக்டா சொன்னீங்க. நான் அதை தான் சொல்ல வந்தேன். இப்ப நெகட்டிவ் நான் எதை பாக்குறேன் அப்படின்னா அதுதான் நீங்க கரெக்டா கொண்டு வந்து கோத்தீங்க. என்னன்னா இப்போ எல்லாரையுமே ஒரே நேரத்துல இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாரவே அரசியல் படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாராலையுமே சாத்தியம் இல்லை. 75 வருஷமா இங்க ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவாலையும் முடியல. 50 வருடங்களாக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சியா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய அதிமுகவாலையும் முடியல. 30 வருஷங்களா 25 வருஷங்களா இருக்கக்கூடிய விசிகாவாலையும் முடியல. ஸோ யாராலையுமே இங்க வந்து எல்லோரையும் முழு 100% அரசியல் படுத்தப்பட்ட கூட்டமா மாற்ற முடியல. தாவேக்காவில அது கொஞ்சம் அதிகமாவே இருக்கோ அப்படின்னு ஒரு விமர்சனங்களை முதல்ல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து நிறைய இடங்கள்ல இந்த மாநாடுகள்ல மரத்துல ஏறுறான், வண்டி மேல ஏறி குதிக்கிறான், போஸ்ட் கம்பத்துல ஏறான், இந்த விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டே இருந்தாலும்
இல்ல, இது எல்லா கட்சியிலுமே நடந்தது தானே.
இல்ல எல்லா கட்சியும் நடக்குது. நீங்க வந்து இவ்வளவு பேசக்கூடிய தலைமை பண்பு இருக்கான்னு கேக்குறாங்க, கட்சி தொண்டர்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்ற அந்த கூட்டங்கள் நடந்ததே நம்ம பார்த்தோம்.
ஆமா,
அதை தான் நான் முதலே சொன்னேன். திமுகவுல வாழைத்தார உடிச்சு தொங்குறான் அப்படின்னா விசிகாவிலையும் பேனர் மேல ஏறி நிக்கிறான்,
கனிமொழி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கையில இது ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே ஏறினாங்கல்ல.
மேல ஏறி நிக்கிறான். ஸோ எல்லாருமே நடத்துறாங்க. இங்க வந்து அது அதீதமா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இங்க வந்து கூட்டம் அதிகமா இருக்கு. நீங்க 10 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் தவறு செய்யறதுக்கும் லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் தவறு செய்யறதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பெருசா தெரியும்.
ஆமா,
ஏன்னா இப்போ ஒரு கூட்ட நெரிசல் நடந்ததே பாருங்க, கூட்டம் நெரிசல் அப்படின்றது அங்க அளவுக்கு அதிகமான கூட்டம் கூடி நடந்தது. ஆனா இவங்க எப்படி சிரிச்சுட்டாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் கிடையாது. இவங்க வந்து ஒரு ஒரு கொண்டாட்ட மனப்பான்மையில வராங்க. அந்த கொண்டாட்ட மனப்பான்மையில தான் இது நடந்தது அப்படின்ற மாதிரி அதை கொண்டு போறாங்கல்ல, அதுக்கு வந்து தோதா அமையுது. இவங்க செய்யக்கூடிய சிலர் வந்து 3 பேர் வந்து வண்டியில டிராவல், நீங்க வந்து ஹெல்மெட் போடாம பைக்ல பின்னாடி தொடராதீங்கன்னு அவர் தெளிவா சொல்றாரு. பைக்ல தொடராதீங்கன்னு சொல்றாரு. கார்ல சேஃப்டியா போங்க, சீட் பெல்ட் போடுங்க, இந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்களை நீங்க பின்பற்றாம, சட்டத்தை பின்பற்றாம என் பின்னாடி வராதீங்கன்னு விஜய் அண்ணா சொல்லிட்டாரு. அதையும் அவங்க வந்து பின்பற்றக்கூடிய ஒரு ஒரு நிலைப்பாட்டுல வந்து இன்னும் முழுமையா வரல. அன்னைக்கு கூட அந்த நீதிபதி சொல்றாரு, ஒரு பைக்ல வந்து இந்த வண்டி மேல விழுந்துடுறாங்க, அது ஹிட் அண்ட் ரன் கேஸா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் பைக்ல போறாங்க, போகக்கூடிய வண்டியில வந்து விழுறாங்க.
நம்ம 2 பேர் பைக்கு
நம்ம நியாயப்படுத்தல. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இன்னும் நெகட்டிவிட்டியா இருக்கு. அதை இன்னும் வந்து அவங்க பக்குவப்படுத்தணும் அப்படின்றது நம்மளுமே சில வீடியோங்கள்ல சொல்றோம், அறிவுரையா சொல்றோம். இது வந்து நீங்க செய்யக்கூடிய இந்த விளையாட்டுத்தனம், இந்த கொண்டாட்ட மனப்பான்மையில் நீங்க செய்யறதெல்லாம் உங்க தலைமையை வந்து வேற மாதிரியான ஒரு சித்தரிப்புக்குள்ள போகுது. அவர் செய்யக்கூடிய, அவர் பேசக்கூடிய அரசியலை தாண்டி நீங்க செய்யற செயல்பாடுகள் தான் பேசு பொருளாகுது. அதை தான் பேசு பொருளை ஆக்குவாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியுடைய ஒரு ஒரு நெரட்டிவ்.
அரசியல்.
அதை வந்து நம்ம ஏன் அதை கொடுக்கணும், நம்ம அதை மாத்திக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்றதுதான் வந்து அந்த நெகட்டிவிட்டியா நான் பாக்குறேன். முக்கியமா இந்த விஷயம் இப்ப கரூர் சம்பவமா வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, எல்லா கட்சிகளும் வந்து இந்த சம்பவம் நடந்த அந்த நொடியில இருந்து ஆளுங்கட்சி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, மறுநாள்ல இருந்து எதிர்கட்சிகள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எல்லோருமே வந்து இதுக்கு ரியாக்ஷன் அவங்க சைட்ல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தவெக சைட்ல இருந்து ரியாக்ஷன் கொடுக்கல. இதை வந்து நான் ஒரு வகையில எப்படி பாக்குறேன் அப்படின்னா, எல்லோருமே இந்த சம்பவத்தையோ இந்த அசம்பாவிதத்தையோ இந்த மரணங்களையோ வச்சு அரசியல் பண்ணிட்டாங்க. தவெக இதை அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க அப்படின்றதுதான் எனக்கு தோணுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல கண்டிப்பா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கூட நான் யோசிச்சேன், என்னடா அது அங்கிருந்து ஒருத்தர் நைட் 2 மணிக்கெல்லாம் முதலமைச்சர் வந்துட்டாரு, இவ்வளவு பிரச்சனைகள் வேற இதெல்லாம் நம்ம வந்து அதை சுட்டி காட்டல. ஆனா அதுல மும்பரம் செலுத்தாதவங்க இதுல வந்து இவ்வளவு தூரம் மக்கள் மேல இவ்வளவு அக்கறையா இருக்காங்களே, தனக்கு ஓட்டு போட்டவங்க மேல இவ்வளவு பாசமா இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு உண்மையிலே நான் பூரிச்சு போனேன். அதுல நம்ம குறையெல்லாம் சொல்லல, ஓகே தான். ஆனா இந்த நேரத்துல இதை ரியாக்ட் பண்ணுமா? அதாவது அந்த நேரத்துல அரசு மருத்துவர்கள் தேவை, ஃபயர் சர்வீஸ்ல உள்ள காவல்துறையினர் தேவை, ஏன்னா எந்த இடத்துலயும் எதுவாக கூட மின்சார வாரியத்துடைய அதிகாரிகள் தேவை, ஏன்னா கரண்ட் ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு இது நடந்துடக்கூடாது, காவல்துறை இதோட பாதுகாப்பு வைக்க. மந்திரிகள், அமைச்சர்கள், மற்ற கூட்டணி கட்சிகள் உள்ளவங்க எல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டா அது தேவை கிடையாது. ஏன்னா இங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டு 100 பேர் உள்ள இருக்கான், 200 பேர் உள்ள இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்களே தான் சொல்றாங்க. அப்ப இவங்க வரும்பொழுது இவங்க மட்டுமா வர்றாங்க, இவங்களுடைய தொண்டர்கள் 4 பேரை கூட்டியாடுறாங்க. ஒரு மைக்கு கிடைச்சிச்சுன்னா மைக்கில் பேசுறாங்க. அன்னைக்கு நைட்டு பூரா எல்லாருமே வந்து அரசியல் எப்படி பண்ணாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள்ட்ட இருந்து ஒரு ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இவங்க சொல்றதுக்கு அவருடைய தொண்டர்கள், இவங்க சொல்ற ரசிகர்கள், இவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல பேரை எடுக்கணுங்கிற மாதிரியே இவங்க வந்து ஃபர்ஸ்ட் தெரிவிச்சாங்க. நாம் தமிழர் சீமான் அண்ணன் இருக்கட்டும், அவர் வந்தோடனே சொன்னாரு, தம்பி எனக்கு மேல ரொம்ப வேதனையில இருக்கான் பண்ணாரு. நானே பார்த்தோன்னே, யார் ராணி என்ன இவ்வளவு நாள் எங்கேயா இருந்த அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினைச்சேன்.
நீ எங்கடா
மறுபடியும் வச்சேன், எப்படி அண்ணன் 5 நிமிஷத்துல மாறுவாரு, துக்க நிகழ்ச்சி அப்படிங்கையில எப்படியா இருந்தாலும் 4 மணி நேரம் ஆயிரும் மாறிடுவாரு அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி மறுநாள் என்ன கட்சின்னு நடத்தினா ஆச்சுரா பூச்சுரான்ட்டாரு. ஏதோ வர வேண்டியது ஏதோ ஒன்று பெண்டிங் ஆகி போச்சுன்னு வைங்களேன். அதே மாதிரி விசிக தலைவருமே ஃபர்ஸ்ட் கொடுக்கையில ஒரு பேட்டி கொடுத்தாரு, ரொம்ப துக்கத்துல இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய பேச்சு மாறுனுச்சு. அப்ப என்னன்னாக்க இவங்க எதிர்பார்த்தது விஜய் அவர்களுடைய விஜய் இருக்கார்ல, அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களை இவங்க பக்கம் ஈர்க்கிறதுக்கு, நான் என்னதான் நம்ம அண்ணன் பேசாட்டினாலும் நம்ம அண்ணனுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருக்காங்க.
இபிஎஸ் ஸ்கோர் பண்றாருல, அதை பாத்தீங்களா?
ஆமா, அதான் அடுத்து அதுக்கு வர்றேன். இப்படி அவங்க கவர் பண்ண நினைச்சாங்க, முடியல, யாருமே அதை கண்டுக்கல. விஜயண்ணனும் பேசல, ரெண்டாம் கட்ட தலைவர்களும் பேசல. இங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. எப்பவுமே பிரச்சனை நடந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பாங்க, நான் 100க்கு 100% சொல்றேன், இதே பிரச்சனை ஆளுங்கட்சியோ அல்லது இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியோ நடந்திருந்தா அவங்களே 2 பேரை செட் பண்ணி கூட்டத்துக்குள்ள வந்து 2 பேரை 2 அடிக்கிற மாதிரி அடிங்கிறான்னு சிம்பத்தியை உருவாக்கி இந்த 41 மரணங்களை பெரிய லெவல்ல ஆக்கியிருக்க மாட்டாங்க. ஆனா இவர் நினைச்சு போனது என்ன, சரி ஏதோ ஒரு மயக்கம் அப்படின்னு நினைச்சுதான் போனது. விமான நிலையம் போய் செய்தியாளர் கேட்கையில அவருடைய முகம் மாறுது. ஒருவேளை அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, பார்லிமெண்ட்ல வந்து காட்டினாங்க, அதனாலதான் அவங்க முடக்கப்பட்டாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அவருடைய முகம் மாறுது. அதுக்கப்புறம் அவரால் எதுவுமே பேச முடியல.
புதிய தலைமுறை
புதிய தலைமுறையில அப்ப அவர் எதுவுமே பேச முடியாத நிலைமையில உள்ள போயிட்டாரு. ஏன்னா நம்ம இன்னைக்கு கரூர் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வரும் பொழுது அந்த குழந்தையுடைய போட்டோவை பார்க்கும் பொழுது நம்மளுடைய, ஏன்னா நான் டிரைவர், கிட்டத்தட்ட வாரத்துக்கு 4 இறப்பு பார்க்குறேன், ரோட்ல நசுங்கி போய் கிடப்பேன். அதெல்லாம் பார்த்து பெருசா தெரியாது, இழுத்து போட்டோ இல்லை ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஏற்றி விட்டு பா ஒரு உயிரை காப்பாத்திட்டேன் இல்லை ஒரு பாடியை ஏத்திட்டோம்னு வந்தோம். ஆனா இந்த இடத்துல அந்த போட்டோவை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே அந்த உடல் சிலுக்குது, கண்ணை ஒரு மாதிரி ப்ரெஷர்லாம் இதுவாகுது. ஆனா இதே விஜய் என்ன முந்த சொல்ற மாதிரி அவர் வந்திருந்தால், இந்த அரசியல்வாதிகள் மாதிரி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஏன்னா தன்னுடைய குடும்பம் தானே சொன்னாரு.
இல்ல, அவருக்கு வந்து அந்த என்ன சொல்றது, அந்த பாதிப்பை வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மை அப்படின்றது வந்து நம்ம இருக்கான்னு நம்ம யோசிக்கணும் முதல்ல. ஏன்னா சின்ன வயசுல அவர் தங்கச்சியை இழந்ததையே இன்று வரை அவர் பார்த்த மிகப்பெரிய ஒரு துன்பியல் நிகழ்வுனா அவருடைய தங்கச்சி இழந்ததாக தான் அவர் இன்றும் பேசக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. ஸோ அந்த நிகழ்வையே வந்து தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், தன் நெஞ்சில் குடியிருக்கும் சொல்லக்கூடிய உறவுகளா நினைக்கக்கூடியவர்கள் தன்னை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு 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 மனப்பான்மை உள்ளுக்குள்ள இருக்கும். அதுக்கு நம்மளால நம்ம நம்ம அதாவது நம்மளால நம்ம காப்பாத்துவோம் நம்பி வர்றவங்களுக்கு நம்ம கையை மீறி சில விஷயங்கள் நடக்குதே நம்ம கண்ணு முன்னாடி, அதை ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு சில உணர்வு இருக்கு இல்லையா? அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. உடனே என்ன பண்றாங்கன்னா, இங்க என்ன மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணா, பொறுப்பை நீ ஏத்துக்க, பொறுப்பை நீ ஏத்துக்க, தப்ப நீ தான் செஞ்சு ஒத்துக்க, ஒத்துக்க, அதாவது நீதா லியோன்னு ஒத்துக்க ஒத்துக்க நான் அந்த படத்துல சொன்னேன். அந்த மாதிரி இதை பொறுப்பு நீதா எடுத்துக்க, நீதா எடுத்துக்கணும். எனக்கு என்ன புரியலன்னா, இது தவெக அவங்க கட்சி மட்டும் பொறுப்பெடுத்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே எல்லாரையும் கூட்டி அவங்களே ஒரு இடத்த சூஸ் பண்ணி அவங்களே நடத்தின ஒரு நிகழ்ச்சியா இருந்தா பொறுப்பு அவர் முழுமையா ஏத்துக்கலாம். அரசு கிட்ட நம்ம ஏன் போறோம், காவல்துறை கிட்ட நம்ம ஏன் போறோம்னா, இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம், எங்க தலைவருடைய பாதுகாப்பை நாங்க பாத்துக்கிறோம், மக்களுக்கு இடையூறு இல்லாம அவங்களுக்கு பாதுகாப்பா வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு போறதுக்கான பாதுகாப்பை நீங்க கொடுங்கன்றதுனாலதான் உங்ககிட்ட வரும்.
ஆமா
நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, நீங்க எல்லா இடங்களும் பாதிப்பு ஏற்படுத்தும், இந்த இடத்துல பாதிப்பு இருக்காது, நீங்க அங்க கொடுக்குறீங்க. அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டு பேரும் பொறுப்பெடுத்துக்கணும். சில விஷயங்கள் இவங்க சைட்ல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அவங்க நீதிமன்றம் போய் அதை வந்து இவங்க சைட்ல என்ன நியாயம் இருக்கோ அதை வைக்க போறாங்க. உங்க சைட்ல இருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க நியாயத்தை நீதிமன்றத்துல வைக்கணும். அதை தவிர்த்துட்டு ஒருத்தர் அமைதியா இருக்காரு பேசல அப்படின்றதுக்காக நீங்க உட்காந்து ஒரு முன்னாள் அமைச்சரை முன்னாடி உட்கார வச்சு அந்த தொகுதியுடைய எம்எல்ஏன்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு பிரசன்டேஷன் டிவியில படம் போட்டு காட்டி பேசுறாரு.
ஆமா, ஒரு தனிநபர் ஆணையம் போட்டுட்டு அவர் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இவர் பேசுறாரு.
எல்லாம் அதாவது ஒரு பக்கம் எல்லா விசாரணைகள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த விசாரணைக்கு லீடு எடுத்து கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா இப்படிதான் இந்த விசாரணை இருக்கணும்னு நீங்க ஒரு அஜெண்டா செட் பண்ற மாதிரி முன்னாள் அமைச்சர் உட்காந்து பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அந்த பிரசன்டேஷன்ல ஒரு கார்ட்டூன் இருக்கு. ரொம்ப வக்ரம் புடிச்ச ஒரு ஒரு மனசுனாலதான் இந்த மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு அங்க உட்கார முடியும். ஒரு முன்னாள் அமைச்சர் நீங்க வந்து ஏதோ என்ன மாதிரி உங்களை மாதிரி வந்து சாதாரண பப்ளிக்கோ இல்ல வந்து அரசியல் கட்சியில வந்து ஆரம்பிச்சு இப்போ கத்துக்குட்டிகளா வளர்ந்து வரக்கூடியவர்கள் கிடையாது. முன்னாள் அமைச்சர் நீங்க 5 கட்சி மாறி வந்த முக்கியமான ஒரு தலைவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த 75 ஆண்டு கால திமுகவை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு தளபதி அப்படின்னு முதல்வரே பாராட்டக்கூடிய அளவுக்கு போடு போட்டா
2-3 கட்சி. இல்ல முதல்வரே சொல்றாரு அடுத்த சிஎம் கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சத்தமா பேசிடாதீங்க, அப்புறம் சின்ன ஒரு கோச்சிக்க போறாரு.
இல்ல இல்ல அப்படித்தான் ஏற்கனவே அதைத்தான் பிளான் பண்ணாங்களாம். ஆனா அடுத்து 2026ல அவருக்கு சிஎம் கொடுத்தா மட்டும்தான் ஓரளவுக்கு நடக்கும்.
அப்படிப்பட்டவரு அங்க உட்காந்து பேசுறாரு. இந்த பிரசன்டேஷன்ல வக்கரமா கீழே வந்து கரூர் மக்கள்லாம் அந்த கூட்ட நெரிசல்ல இறந்து கிடக்கக்கூடிய ஒரு ஒரு கார்ட்டூன், அதுல வந்து இவரு அந்த கேரவன் அந்த பிரச்சார வண்டியில உட்கார்ந்து இருக்க கூட உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு அதை வந்து நீங்க பப்ளிக்ல நீங்க பிரஸ்ல வைக்கிறீங்கன்னா உங்களுடைய புத்தி என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க.
அவங்க நோக்கமா தான்
அடுத்து அமைச்சரை விட்டு பேச வர்றீங்க, அடுத்து அதிகாரிகளை விட்டு பேச வர்றீங்க. ஒரு செயலாளர் பேசுறாரு, டிஜிபி பேசுறாங்க, பொறுப்பு டிஜிபி. இங்க பொறுப்பு இல்லாத ஒரு முதல்வர் இருக்கிறதுனால நம்மளுக்கு டிஜிபி கூட இல்லாம பொறுப்பு டிஜிபி போட்டு நம்ம வந்து காவல்துறையை கண்காணிக்கிறோம்.
பொறுப்பு.
அப்ப காவல்துறை யார் கண்ட்ரோல் இருக்கு, முதல்வர் கண்ட்ரோல்ல எதுதான் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல. சோ இப்படி உங்களுடைய நிர்வாக சீர்கேடு இருக்குதே, நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டான்னு நம்ம கேட்டீங்கன்னா நீ என்ன முட்டு கொடுக்குறியான்னு கேக்குறாங்க. இங்க பேசாம ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. நாங்க நீதிமன்றத்தை நாடி போறோம். இந்த இடத்துல ஒரு பாதிப்பு நடந்துருச்சு, அந்த இடத்துல பாதிப்பு நடந்து மேலும் வந்து அது ஆகக்கூடாதுன்னு ஒரு இடத்த விட்டு அவரை கடத்தப்படுறாங்க.
ஏன் 70 வருஷமா நாங்க கட்டி வச்சிருக்கோம். நாங்க இவனை பூரா இப்படித்தான் இருக்கணும்னு வச்சிருக்கோம். இன்னைக்கு விஜய் அண்ணன் வந்தோடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் முக்கால்வாசி பேர் எனக்கு தெரிஞ்சு, நான் உட்பட இத்தனை நாள் அரசியலை பாத்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு சட்டத்தை பாக்குறேன்.
ஆமா, நம்ம சட்டம் படிக்கணும். இப்போ நான் வந்து இப்பதான் வந்து டிகிரி முடிச்சு நான் சட்டம் போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம்
ஆனா நிறைய பேர் நம்ம வீடியோஸை பாக்குறவங்களுக்கே வந்து
அடுத்து என் பேரன் எப்படி பொழைக்கிறது? உங்களை மாதிரி நம்ம வீட்டை போக முடியும்?
ஆமா அவங்க என்ன கேக்குறாங்க, பிரதர் நீங்க அட்வொகேட்டான்னு கேக்குறாங்க சில கமெண்ட்ஸ்ல வந்து. நான் சொல்றேன், இதுக்கப்புறம் தான் நான் படிக்க ஆரம்பிக்க போறேன். ஆனா பேசிக்கா என்னென்ன சட்டங்கள் போகுது, அரசு எந்த சட்டங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க, இங்க குற்றங்கள் எப்படி விசாரணைப்படுது, நீதிமன்றம் என்ன சொல்லுது, அது எப்படி படிக்கணும்னு நம்ம பேசிக்கா கத்துக்கிறோம்.
இப்போ உங்க வீடியோல பார்த்ததுதான் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு எனக்கு அவங்களும் அதே கேள்வியை கேட்டிருக்காங்க.
இல்ல நாம எழுதி கொடுத்து கேட்கறதுல நம்ம இது நடக்கும், இதை இந்த கேள்விகள்லாம் வரும், இதெல்லாம் இந்த சம்பவத்தை ரிலேட்டடா வரும், இதுதான் வந்து ஜட்ஜி வந்து கேட்பாங்க, இது இப்படி போச்சுன்னா இது தப்பு, இது மாட்டிக்கும் திமுக நம்ம ஆணித்தரமா சொன்னோம். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல உயர்நீதிமன்றத்தில் பாருங்க வேற மாதிரி சொன்னாங்கன்னு ஒரு நரேட்டிவ். உச்ச நீதிமன்றம் போனோம்னா அது கதையே வேற மாதிரி, நாளைக்கு இதே வேற மாதிரி மாறும்.
மாறிடுச்சு.
விசாரணை அமைப்புகள் எப்படி மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாறப்போகுது. நம்ம வந்து இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம ஜோசியம் சொல்ல போறது கிடையாது. ஒரு ஒரு நாளும் பரிணாமம் வளர்ச்சி அலைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ இது வந்து போயிட்டே இருக்கணும். ஆனா அவர் அமைதியை வச்சு இங்க வந்து வேற மாதிரி அரசியல் பண்ண மாதிரி தான் இருக்கு. இவங்க இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுற அப்படின்றாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, பாதிக்கப்பட்டவர்கள் மனநிலை எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம். நம்மளுமே இப்ப பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு போறோம், அவங்க எப்படி நம்மளை வந்து பார்ப்பாங்க, அவங்க அவங்க மனசுல எப்படி ஏதாவது ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையா நம்மளும் உள்ள போறோம், அவங்களும் அதை வந்து அப்படிதான் ரிசீவ் பண்ற மாதிரி இருக்கு.
ம்.
ரெண்டு பக்கமும் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியில நிக்கிறோம். நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க, நம்மளாலையும் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஸோ இப்படி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சொல்ல முடியாத சில விஷயங்கள் நடக்கும். நீங்க வந்து பல கொலைகளை பார்த்திருப்பீங்க, பல அரசியல் துரோகங்களை பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு அனுபவம் ஃபுல்லா வந்து வாழ்க்கையே வந்து துரோகத்துல தான் ஓடிட்டு இருக்கும். அரசியல் 75 வருஷம் வரலாறுமே வந்து உங்களுக்கு துரோக வரலாறா இருக்கும். அதெல்லாம் பார்த்து வந்த உங்களுக்கு எங்களுக்கு இது புதுசா இருக்கு அப்படின்னும் போது அதுல இருந்து நாங்க மீண்டு வரணும், இதுல இருந்து நாங்க பாடம் கத்துக்கணும், இதையும் நாங்க வந்து சரி செய்யணும் அப்படின்னும் போது அதுக்கான நேரம் தேவைப்படுது. இல்ல இல்ல இன்னைக்கே பேசி ஆகணும் விஜய், இன்னைக்கு ஏன் இப்படி வீடியோ போட்டா, அழுது வீடியோ போட்டா நாடகம் நடிக்கிறாருன்னு, அழுவாம வீடியோ போட்டாலும் நடிக்கிறாருன்னு, எதை பண்ணாலும் நீங்க குறை சொல்ல போறீங்க.
ஆமா. இதுல ஏன்ட்ட ஒருத்தன் கேட்டான், பாருங்க அவரு உட்கார்ந்துருக்கையில பின்னாடி ஷேட் அடிக்கலைங்க, அந்த அளவுக்கு கேமரா எல்லாம் வச்சிருக்காங்க பண்ணு. யோ, அவர் ஏற்கனவே நடிகரா இருந்தார், அவர்கிட்ட இருக்கிற போன் நல்ல குவாலிட்டியான போனு. அவர் என்ன சைனா போன் 1500 ரூபா போனா வச்சிருக்காரு ஷேட் அடிக்கிறதுக்கு. அவர் பேசணும்னு நினைக்கையில பேசுறாரு.
அதாவது பேசணும்னா அதான் சொல்றேன், பேசணும்னா எதை பண்ணாலும் ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கான், நாம் தமிழர் கட்சி அவன் திமுக ஆளான்னு தெரியல, இடும்பாவன கார்த்தின்னு ஒருத்தனும் சாட்டை திமுக ஒருத்தனும்.
யாரா இருந்தாலும் முகத்தை கழுவமா வருவாங்களா,
நம்ம வழக்கமா அவன் இவன் பேச மாட்டான், இவனுக்கு பண்ற வேலை அந்த மாதிரி இருக்கு.
பேச வச்சிருவாங்க.
மூன்றாம் தரமா வந்து அவனுக்கு பண்ற வேலை மைக்கு கூட இல்லாம பேசுவ பாத்தீங்களா, இதுதான் நடிப்புன்றோம். நாளைக்கு மைக் வச்சு பேசியிருந்தானே சொல்லியிருப்ப, மைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்ப.
யுத்தத்துல உட்கார்ந்துருக்கையில மைக்கை தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்து பேசியிருக்காரு வச்சுதான்.
அண்ணன் நடிச்சு காட்டினார்ல, இதை பாருங்க, இப்ப நான் நடிச்சு காட்டுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி நடிச்சு காட்டுறாருல, இப்ப நான் நடிக்கிறா இது
யோ, அவர் நடிப்பை விட்டு அரசியல் கொண்டாரு, நீ நடிக்க போறேன்னா திரும்ப சினிமாவுக்கு போக வேண்டியதானே, இங்க உட்காந்து நடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காரு.
இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, நம்ம ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா நம்ம அதுக்கு நேர்மையா இருக்கணும். நாம் தமிழ் கட்சியில இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஏங்க இறந்த இத்தனை நாள் ஆச்சே போய் பார்த்தாரா அப்படின்ட்டு. நாகர்கோயில்ல இவங்களுடைய கட்சி நிர்வாகி ஒருத்தர் வந்து திமுக நிர்வாகிகள் அடிச்சு கொல்லப்படுறாங்க. அடிச்சு கொன்னு அந்த பாடியை வாங்கி 7 நாள் கழிச்சுதான் சீமான் அவர்கள் போய் பாக்குறாரு. ஏன்? விக்னேஷ் சிவன் படத்துல போய் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாராம், நடிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
இப்படி வந்து தான் கட்சிக்காரனே தான், அதாவது இதாவது வந்து இந்த கூட்ட நெரிசல் நடந்த மரணங்கள், கட்சிக்காரனை பிரதான எதிரியா நினைக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து அடிச்சு கொள்ளுது. அதை என்னைக்கு வந்து அவங்க வழக்கா எடுத்திருக்காங்க? இன்னைக்கு விஜயலட்சுமி அப்படின்ற ஒரு ஒரு பேர் சொல்லலாமான்னு தெரியல, முன்னாள் நடிகை, அவங்களுடைய ஒரு வழக்குங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நீங்க தீர்ப்பு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, யாரு காசுல?
அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. திரள்நிதி மக்கள் அவங்களுடைய தம்பிகள்
2.5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வாடகை கொடுக்கறதுக்கும் திரள் நிதி, நீங்க செஞ்ச தப்புக்கு அதுக்கு நீங்க நீதிமன்றம் போறதுக்கு திரள் நிதி. நீங்க செத்து போனால உங்க கட்சிக்காரன் அவனுக்கு என்ன கொடுத்தீங்க?
ஏற்கனவே செத்து போனவனுக்கே அவங்க அப்பா அம்மாட்ட காசு கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு அவங்க அம்மா சொல்லுது ஒத்த ரூபா கொடுக்கல சாமின்னு.
இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க பேசலாமா? ஏற்கனவே வந்து நான் வேணாம், நம்ம வந்து அந்த நாம் தமிழரை கடந்து போகணுன்ற ஒரு இதுதான் இருக்கும். ஆனா நம்மளை பேச வைக்கணுன்றதுக்காக தான் அவங்க இவ்வளவு பண்றாங்க. மொத்தமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, விஜய் அவர்கள் தாக்குதலை நம்ம பக்கம் திருப்பணும், திமுக பக்கம் போகக்கூடாதுன்னு அவங்க வந்து திருப்புற மாதிரி தான் இருக்கு. அது பப்ளிக்கா புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்லாதான் இருந்தாரு, ஏங்க விஜய் போய் திட்டிக்கிட்டு இருக்காரு அவரு? ஸ்டாலின் போய் திட்டுங்க, ஆட்சியில இருந்தவங்களை திட்டுங்க, மோடியை திட்டுங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னா விஜய் அவர் வந்து கத்திட்டு இருக்காரு அவரு.
அவர் தான் சொல்லிட்டார்ல, நான் ரெண்டு பக்கமும் சண்டை போட்டுட்டு இருக்கேன், இடையில ஏன் தம்பி வர்ற, நான் பாட்டுக்கு. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எனக்கு வெற்றி பெறுவது நோக்கம் இல்லை. இப்ப கூட நான் செய்தி ஒன்று பார்த்தேன், நம்ம வந்து தனிச்சு மட்டும்தான், வெற்றி தோல்விங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, அதுல மெயினா வெற்றியே எனக்கு தேவையில்லை, கடைசி வரைக்கும் தனிச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இறுதி அனுப்பேன். இப்போ திமுக, நான் என் காதுல கேட்டது அவர் கட்சியில இருந்து வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, திமுக ஒரு இடத்துல ஒரு முக்கியமான நபர் போடுறதுன்னா இவர் ஒரு முக்கியமான அதே ஜாதியை சார்ந்தவரை கொண்டு போய் நிறுத்துவாராம். நிறுத்தி விட்டு என்ன தம்பியே பாத்துக்கலாமா பண்ணா, சரி நான் பார்த்து கவனிச்சிடலாம்னா பண்ணோன்னா உடனே வாபஸ் வாங்க வச்சுறது
இதெல்லாம் யாரோ நீங்களும் நானும் வந்து பேசல. அவங்க கட்சியில கட்சி ஆரம்பிக்கு முன்னாடி இருந்து கூட இருந்த கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் கூட இருந்தவர் வெளியே வந்து பேசிட்டு இருக்காரு.
அவங்க கட்சியில இருந்தவர். அப்ப ஒரு குறை சொல்லும் பொழுது தன்னுடைய முதுகை பார்த்துட்டு சொல்லணும்.
ஆனா ஒன்னும் நோட் பண்ணீங்களா, எல்லாரையும் திட்டுறவங்க இவரை மட்டும் யாரும் திட்டவே மாட்டேன்றாங்க.
இவர் யாருமே கண்டுக்கல.
கண்டுக்கல இல்ல. இப்போ ஒருத்தர் வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்காருல்ல, சீமான் அவர்கள் இதை பண்ணாரு அதை பண்ணாரு, அவர் யாருமே விமர்சனம் பண்ண ஃபுல் டாட்டா இருக்கு.
ஆமா, அவர்கிட்ட தானே ஃபுல் டேட்டா இருக்கு.
இன்னும் அவர் சொல்லிட்டாரு, இது பாருங்க நான்லாம் நிறைய பேசக்கூடாது, எங்க அண்ணனா நினைக்கிறேன் இன்னும் கூட அதெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு. எல்லாம் வந்து வெளியே வந்துருமோன்ற ஒரு பயம் இருக்கு. அதனால அவரை திட்ட மாட்டாங்க.
ஒருவேளை இவர் நம்ம அண்ணாமலை இருந்த பென்டிரைவ் மாதிரி இவர்கிட்டயும் இருக்கான்னு தெரியல.
பென் டிரைவோ ஆன் டிரைவோ சரி விடுங்க, அவரை விட்டுருங்க, நம்ம இந்த பக்கம் வந்து தவெக பக்கம் வந்துருவோம்.
அதை வேற பேசுறோம்னா எங்கேயோ போயிடும்.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த குடும்பங்களை வந்து நேரடியாக சந்திக்கிறது வந்து கரூர் பர்மிஷன் போறது அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து நேர்ல வந்து சந்திச்சா எப்படி சந்திப்பார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் சந்திக்கிறது கண்டிப்பா சாத்தியம் இல்லைன்னு என்ன கேட்டீங்கன்னா சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து போய் பாக்குறோம், எல்லா வீடுகளுக்கும் விஜய் அவர்கள் போய் பாக்குறது சாத்தியமே கிடையாது. அப்படி பார்த்தா அது மேலும் விபரீதங்கள் தான் இருக்கும்.
விபரீதங்கள் தான்.
அவர் சைட்ல வந்து சில நிபந்தனைகள்லாம் காவல்துறை கொடுத்துருக்காரு. காவல்துறை நிபந்தனைகள் கொடுக்கும். இப்ப காவல்துறைக்கு இவர் நிபந்தனை கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க,
ஏன்னா நம்ம வீடு பார்க்க போயில பக்கத்துல இருக்க யார் வந்திருக்கா யார் வந்திருக்கான்னு வர்றாங்க.
எட்டி பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ரெசிடென்சியல் ஏரியா, எல்லாமே வந்து ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம பார்த்தோம் அந்த வேலுசாமிபுரத்தை சுத்தி தான் வந்து நிறைய வீடுகள் இருக்கு, பாதிக்கப்பட்ட வீடுகள் எல்லாமே கன்ஜஸ்டடான ஏரியா. திரும்ப கூட்டம் கூடும். இந்த கூட்டம் வந்து என்னடா நீங்க இப்படி இருக்கீங்க, இப்பதான் நடந்தது அப்படிலாம் நீங்க யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து வந்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு, அதனால தான் வராங்க. நான் அது அடுத்தே இப்ப நாமக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் போடுறாரு, அதுக்கு அவ்வளவு கூட்டம் வருது.
ஸோ இது வந்து கூட்டம் கூடுறது அந்த மக்களுடைய மனப்பான்மை.
அது கூட்டிகிட்டு வர்ற கூட்டம்
ஸோ அது அது இருக்கும், ஏதோ ஒண்ணு கூட்டிட்டு வந்தாலும் வந்துடுறாங்கல்ல. ஸோ அப்படி வராங்க. ஆனா வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு மண்டபம் எடுத்து அந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவாங்கன்ற ஒரு செய்தியை நம்ம கேட்டோம். அதுதான் பண்ணணும் அப்படின்றதும் என்னுடைய எண்ணம்.
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஆனா அதையும் விமர்சனம் பண்றதுக்கு தான் சில வாய்கள் இங்க வாடகை வாய்கள் வந்து உட்காந்துருக்கு.
எல்லார் வீட்டுக்கும் போக மாட்டாராங்க.
எல்லாரும் வீட்டுக்கும் போக மாட்டாரா இவர், வந்து எல்லாரும் கூப்பிட்டு தான் இவர் கொடுப்பாரா, ஏன் அதை ஏன் அங்க கொடுக்கணும் இப்படி பேசுவாங்க, ஏன் பனையூருக்கு கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே அப்படின்லாம் பேசுவாங்க.
பேசுகிறவனை கூப்பிட்டு நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கணும்.
அதாவது இவங்களுக்கு பிராக்டிக்கல் பிரச்சனை தெரியும், அதை செய்யக்கூடாதுன்றதும் தெரியும், ஏன் செய்யலன்னு அதை கேட்பாங்க. எப்படி வந்து விஜய் இங்க இருக்க கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும், அவர் இருந்தா இங்க பிரச்சனை வரும்னு தெரியும், ஓடிட்டார்.
ம்.
அதாவது இங்க இருந்து போயிட்டாருன்னு சொல்ல, ஓடிட்டாருன்ற வார்த்தைய அன்னைக்கு நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓடிட்டார்.
ஏன்னா இவங்க அனுப்பி விட்டுட்டாங்க, அதனால அவர் போயிட்டாரு.
நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கு அப்படியே மனசு ரொம்ப நொந்து போச்சு. இந்த 41 பேர்ல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி திமுக சார்பில் தான் போட்டிருக்காங்கிறது நல்லா தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு தாழ்த்தப்பட்டவங்கிறக்காக என்கிட்ட வீடியோ காலில் பேசலை அப்படின்னு சொல்லி பேச விடுறாங்க. நேற்று நீதிமன்றத்தில் ஒருத்தர் போய் என்னுடைய குழந்தை இறந்துருச்சு, எனக்கு சிபிஐ, அவர் ஒன்றும் காசு கொடு பணம் கொடுன்னு கேட்கல, இதுல எனக்கு நீதி தெரியணும்னு சிபிஐ கொடுங்கன்னு கேட்டாரு. இங்க டிவி சேனல்ல பார்த்தா ஒரு அம்மாவை கூப்பிட்டு வச்சு அவரு என்கிட்ட சண்டை போட்டு 8 வருஷம் ஆச்சுங்க, அவர் என் புருஷனே இல்லைங்க அப்படின்னு.
இல்ல அது அது உண்மைதான். நீங்க வந்து அவர் சண்டை போட்டு போனது உண்மைதான்.
ஆனா
தவெக சைட்ல இருந்து அந்த அம்மா கிட்ட பேசுறாங்க, அவங்களே அதே வீடியோல சொல்றாங்க, இவன் கட் பண்ணி போட்டது கிறுக்கு பையன் என்ன பண்ணிருக்கான், அவனுக்கு தேவையான மட்டும் கட் பண்ணி போட்டான், சேனல் பேர் தெரியுதுல, நம்ம பசங்க விர்ச்சுவல் சும்மா இருப்பாங்களா, என்ன முழு டேட்டா போ, டேட்டா அனலைஸ் பண்ணு.
அதுல எடுத்துருவாங்க,
பெரியார் சொன்னதுதான், நானே சொன்னாலும் நீ வந்து உள்ள போய் நீ பகுத்தறிஞ்சு நீ கத்துக்க அப்படின்ற, நானே சொன்னாலும் நம்பாதன்றார்.
உள்ள போய் பார்த்து.
அதை அவன் தேடுறான். அந்த வீடியோ தேடி பார்த்தா அவன் தெளிவா சொல்றாங்க, இல்லைங்க தாவேக்கால வந்து எங்களுக்கு கேட்டாங்க, என்னங்க நீங்க தான் வந்து குழந்தைய வளர்த்தீங்க, உங்களுக்கு தான் வந்து ஃபுல் இது இருக்கு, இங்க அப்பான்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு, அவருக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம், என்ன பிரச்சனைன்றதை டீட்டெயிலாக கேட்டாங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு, போட்டோஸ்லாம் கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்களே தண்ணி விளக்கம். நீ யோகியனா இருந்தா நீ மொத்த வீடியோ போட்டுருவோம், நீ என்ன பண்ற, உனக்கு தேவையான மாதிரி வெட்டி ஒட்டி.
ம். இல்ல அதுதானே அவங்களுக்கு வேணும்.
அதை தான் சொல்றேன், இது ஒரு அஜெண்டா. நீ அவ்வளோ யோகியனா இருந்தா இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், அதுதான் இன்னொரு படி மேல போய் சொல்றேன், நீ அவ்வளவு யோகியனா இருந்தா ஒரு சிபிஐ தான் கேட்கற, உங்ககிட்ட காசு கேட்கல, நீ நிவாரணம் என்கிட்ட கொடுக்கணும்னு யார்கிட்டயுமே கேட்கல.
ஆனா நாங்க பயப்படல. இப்ப சிபிஐ கூட இவங்க கேட்கல, தவெக கூட கேட்கல, நீங்களே உங்க உச்ச நீதிமன்றத்தோட தலைமையில கொடுங்க.
நீங்க வந்து ஒரு போடுங்க, எங்களுக்கு மாநில அரசுக்கு நம்பிக்கை இல்லைங்க, மாநில அரசு இவ்வளவு பண்ணிருச்சு, அதுக்கு பொறுப்பு இருந்திருந்தா, இந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடிய திராணி இருந்திருந்தா, திறமை இருந்திருந்தா இதை சீர்பட நடத்தியிருக்கோம். அதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வழக்கையும் அருணா ஜெகதீசன் அவர்களை வச்சு போடுறதா சொன்னாங்கல்ல, அந்த ஆணையமே எதுக்குன்னா இந்த மாதிரி கூட்டம் திரும்ப நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இங்க என்னெல்லாம் தப்பு நடந்ததுன்னு கண்டுபிடிக்கலாம், யார் மேல தப்புன்னு கண்டுபிடிக்கலாம் கிடையாது. சிபிஐ விசாரிச்சாதான் இங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியும். நீங்க யோகியமா இருந்தா சிபிஐ கொடுத்துட்டு போங்க. எங்க கிட்னி திருட பத்தி விசாரிக்க வந்தா சிபிஐ கொடுக்க மாட்டீங்க, எஸ்ஐடியை போட்டா அதையும் விசாரிக்க விட மாட்டீங்க.
ஆமா.
இது ஏன் முடக்கி வைக்கிறது?
ஆனா இந்த விஷயத்துலதான் நான் அந்த செந்தில் வேல்னு ஒருத்தர் செம்பு கடை அண்டா, அந்த அண்டாவுடைய நியூஸ் 18ல இதுல ஒரு இதுல செய்தியாளர்கிட்ட அவர் பேசுறாரு.
அண்டா
அவர் சொல்றாரு, விஜய் அவர்கள் அன்னைக்கு அஜித்குமார் வழக்குல சிபிஐக்கு ஏன் மாத்துனீங்க, எஸ்ஐடியில கொடுக்க வேண்டியதானே நான் அன்னைக்கு கேட்டாரு, இன்னைக்கு சிபிஐ எதுக்கு கேட்கிறாரு அப்படின்னு. எனக்கு நல்லா புரியுது, அவர் அரசியலுக்கு அப்பதான் வந்தாரு, காவல்துறையோட அடிச்சு கொள்றாங்க அப்படிங்கையில இதுக்கு அடுத்து மேல யார் இருக்கா அப்படின்னா எஸ்ஐடி இருக்கு, எஸ்ஐடி கொடுத்தாலும் காப்பாத்துவாங்களேன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா இப்ப இருக்கையில இவங்க எல்லாமே தமிழக அரசுங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப அரசு நாளைக்கு இவங்களே மறுபடியும் வின் பண்ணாலும் அந்த அரசு அதிகாரி தமிழக அரசு கிட்ட தான் சம்பளம் வாங்கணும், இவங்க போடுற கையெழுத்து தான் அவருக்கு. அதனாலதான் யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா முக்கியமான ஆதாரம் கையில இருக்கு இவங்கள்ட்ட ஆதாரம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் 100க்கு 100% என்ன நம்புறதுன்னா, இவ்வளவு தூரம் மௌனம் இருந்து உச்ச நீதிமன்றத்துல போய் சில பாயிண்ட்களை இங்க வைக்காத பாயிண்ட்களும் அங்க வைக்கிறாங்க அப்படின்னாக்க ஆதாரங்கள் கையில வச்சிருக்கனாலதான் துணிச்சலோட வைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க தப்பு இருக்கிறவங்க உச்ச நீதிமன்றம் போக முடியாது. நீங்க வந்து அவங்களுக்கு பயம் இருக்கும்.
ஆமா,
இப்ப போனது யார் உச்ச நீதிமன்றத்துக்கு? தவெக.
தவெக.
நீங்க வந்து பல விஷயம் இந்த அரசு வந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் போகும். இங்க வந்து மக்களுக்கு நீதி கிடைக்கணும் உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறது தவெக. அங்க போயிட்டு நீங்க வந்து நான் இது கொடுக்க கூடாது, ஸ்டே கொடுத்துங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, ஏங்க நாங்க விசாரிக்க எங்க வேலை மிச்சம், எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, தமிழ்நாடு காவல்துறையில எங்களுக்கு பணி ஆல்ரெடி ஆள் கம்மியா இருக்கு, நாங்க அவங்கள வச்சு நான் பல விஷயங்களை விசாரிச்சுக்கிறோம், நீங்க வச்சுக்கங்க, சிபிஐ வச்சு நீங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நீங்க ஆளை போட்டு விசாரிச்சுக்கீங்க, என் கை சுத்தமா இருக்கு. பொள்ளாச்சி ஜெயராமன் அந்த பாலியல் வழக்கு, அவங்க அது பொள்ளாச்சியில் நடந்த அந்த பாலியல் வழக்கு, அது வந்து சிபிஐ கொடுங்க அன்னைக்கு பேசுனீங்க.
ஆமா,
ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்கு சிபிஐ கொடுங்க அன்னைக்கு பேசுனீங்க. நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த சிபிஐ கொடுக்கக்கூடாது. அதே வந்து நீங்க எதிர்கட்சியா இருக்கும் எல்லாத்தையும் சிபிஐ கொடுக்கணும்.
அஜித் குமாருக்கே தமிழக அரசு சிபிஐக்கு மாத்தல, இல்ல நீதிமன்றம் தானே மாத்தனுச்சு.
நீதிமன்றம் நான் வந்து தலைமை, அதாவது அவங்க கண் பார்வையில் நடத்தக்கூடிய விசாரணைகள் நேர்மையா நடக்கும், சீக்கிரமா நடக்கும்னு சொல்றதுன்னா இந்த கிட்னி முறைகேடு கூட அதுதான் அவங்க கேட்கறாங்க. நீதிமன்றம் அதிருப்தி தெரிவிக்குது. இந்த விசாரணையில எந்த ஒரு வளர்ச்சியும், ஆமா பதவியில இருக்காரு, அவங்க ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிட்டு இருக்கு, மூடிடுவாங்க, முடிச்சுருவாங்க.
இன்னும் பதவியில இருக்காருல்ல அவரு.
அது வந்து இடி உள்ள வந்துடும். ஏன்னா பணப்பரிவர்த்தனை இங்க வந்து இடி உள்ள வந்தது அப்படின்னா இவங்களோட ஆட்டம் காண ஆரம்பிச்சு.
ஒருவேளை கிட்னின்னு சொன்னதை கொஞ்சம் அவர் காதுல கீக்கு போது சா விழுந்து சட்னின்னு கேட்டனால தான் அசால்ட்டா இருக்காங்களான்னு தெரியல.
என்னமோ தெரியலீங்க.
மனித உறுப்புகளை எங்கேயுமே கடத்தி விற்க கூடாது. அப்படி மாற்று உறுப்பு
நீங்க அதெல்லாமே விட்டுருங்க. ஒருத்தர் நான் விருப்பப்பட்டதை நான் கொடுக்குறேனே கூட எடுத்துக்கங்க, அது வந்து திருட்டு கிடையாது, முறைகேடு. ஐயா மாஸ்டர் சொல்ற மாதிரி முறைகேடுன்னே எடுத்துக்கங்க.
முறைகள்.
ஏன்னா இந்த நாட்டுல வாழ்றேன், உன்னுடைய அரசாட்சிக்கு வாழ்றேன், எனக்கு வந்து வாழ்றதுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லை, நான் என் கிட்னியை விற்று நான் என் வாழ்வாதாரத்தை நான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. நான் கிட்னியை விற்று என் குழந்தைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. நான் கிட்னியை விற்று என் பிள்ளைங்களுக்கு வந்து மருத்துவ செலவு பார்க்கணுன்ற ஒரு வழி இருக்கு. என் வாழ்வாதாரத்துக்கு நான் என் உடல் உறுப்பை விற்கிறது கூட தயாரா இருக்கேன்னா அவனை எந்த அளவுக்கு வறுமையில வச்சிருக்கீங்க? அவனை குடி, கூத்தடி, போதைக்கு அடிமையாகு, வேலை செய்யாத, படிக்காத, உழைக்காத, இது எல்லாத்தையும் பண்ணி இவங்களுக்கு வந்து 200 ரூபா கொடுத்தா ஓட்டு போடணும், 100 ரூபா கொடுத்தா கூட்டத்துக்கு வரணும், குவார்டர் கொடுத்தா கோஷம் போடணும். இப்படி வந்து அவனை வளர்த்து வச்சு இன்னைக்கு வந்து அவன் கிட்னியை வித்து பிழைக்கிற அளவுக்கு அவனை ஆக்கி வச்சிருக்க இந்த அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாது?
70 ஆண்டுகால அரசியல் திராவிட மாடல்.
கேட்டா 18% ஜிடிபியில உயர்ந்துட்டாங்க. நாங்கெல்லாம் இந்தியாவிலேயே ரெண்டாவது நீ இவ்வளவு யோக்கியமா இருந்தன்னா நம்ம தான் உலகத்திலே முதல்ல போயிருக்கணும், தமிழ்நாடு தான் உலகத்திலேயே முன்மாதிரியா போயிருக்கணும்.
ஆமா.
நீ கொள்ளடிச்சு இவ்வளவு கூத்தடிச்சு, ஏன்னா நம்ம மக்களுடைய மனநிலை எப்படி? ஏங்க இன்னைக்கும் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறீங்கல்ல, பிள்ளைங்களை நல்லா படிக்கணும்னு யோசிக்கிறீங்களா இல்லையா? இதுதான் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய மனநிலை.
ம்.
அன்னைக்கே வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான் எல்லாத்துக்கும், உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் கல்வி தானே முக்கியம், கல்வியை மட்டும் நீ விட்டுறாத அப்படின்றத நம்ம ஆதி முதல் எல்லா காவியங்களும் நமக்கு அதான் சொல்லுது. நமக்கு சொல்லப்பட்ட இலக்கியங்கள், பாடங்கள் எல்லாமே வந்து கல்வி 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 முக்கியம், எதை விட்டாலும் கல்வி விட்டுறாத அப்படின்றதுதான்.
காசு இருந்தா தானே கல்வி கிடைக்கும்.
நீ காசு அது விற்கிறதே யாரு?
இன்னைக்கு இல்லை, அன்னையில இருந்து என்னைக்கு கிடைக்கும்.
இவங்க தானே விற்கிறதே, இவங்க தானே.
ஆமா, மந்திரி இவங்க பூரா எங்க இருந்துச்சுன்னு தெரியல. மந்திரி, எம்எல்ஏ, எம்பி எல்லார் கையிலையும் ஒவ்வொரு கல்லூரிகள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
சாராயம் காசுறவங்க எல்லாம் இன்னைக்கு கல்வி தந்தை ஆயிட்டாங்க.
கல்வி இந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரிதான். ஆனா உண்மையமா தான். ஆனா இங்க படிச்சு நல்லா படிச்சு ஒரு பேராசிரியர் ஆனவரை பாருங்க, இன்னும் அந்த ஓட்ட சைக்கிள்ல எக்ஸல்லே போய்க்கிருக்காரு சம்பளம் வாங்கிட்டு. ஆனா எதுவுமே இல்லாம மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி அந்த வரி பணத்துல இன்னைக்கு கல்வி நிலையங்கள் கல்வி தந்தையா மாறிட்டாங்க.
ஸோ இந்த அரசியல்லாம் மாற்றப்பட வேண்டுங்க. நம்ம வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் இத்தனை வருஷங்களா பொது தேர்தல் பார்த்துட்டோம், இடைத்தேர்தல் பார்த்துட்டோம். மக்களை வந்து நம்ம நம்பி போறோம் அப்படின்னா சில மக்கள் நம்மளால முடிஞ்ச ஒரு 1000 பேரை, நம்மளால முடிஞ்ச ஒரு 10,000 பேரை நம்ம வந்து ஈர்த்திட முடியாதா, அவங்கள திருத்திட முடியாதா, அவங்க மூலமா நாங்க அவங்கள அரசியல் படுத்திட முடியாதா நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு வந்து கோடி பேரை எப்படின்றது கூட நான் அரசியல் படுத்தி காட்டுறேன் அப்படின்னு ஒரு நம்பர் வந்து நிற்கும் பொழுது அவருக்கு நம்ம பக்கத்துணையா நிக்கணும் அப்படின்றதுனால தான் ஆதரவு நிலைப்பாடுல செயல்படுறோம். ரொம்ப நீண்ட ஒரு காணொலின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட முடிச்சுக்குவோம். நம்ம அடுத்தடுத்து எப்பெல்லாம் மீட் பண்ணுறோமோ அதை நம்ம இந்த காணொலிகளை எடுத்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நன்றி ஏமார்.
நன்றி என்கே.